Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு ஆடி கடைசி செவ்வாயில் இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. என் செல்லப்பிள்ளையின் அன்பின் ஆழத்தையும் பக்தியின் தூய்மையையும் உன்னுடைய நம்பிக்கை பொறுமை எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன் அல்லவா? அதனால் இதுவரை உன் வாழ்வில் நடந்தது நடந்து கொண்டிருந்த போராட்டங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் அனைத்தும் முடிவடையப் போகிறது. உனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உன்னை வந்தடையப் போகிறது. நீ என்று என்னை சாயப்பா சாயப்பா முரு என்று என்னை அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு சாய் தேவா என்ற அர்த்தத்தை கண்டாயோ அன்றைக்கே நீ என்னுடைய உயிரான பொறுப்பாகிவிட்டாய். அதற்காக நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை இது பெரிதாக நினைக்கிறாயா? உன்னை விட உன் சக்தியை விட உன் கஷ்டம் விரிவு என்று நினைக்கிறாயா? இல்லவே இல்லை. உன் சக்தியை மீறும் அளவுக்கு நான் ஒருபோதும் கஷ்டங்களை உனக்கு தருவதில்லை, அனுமதிப்பதில்லை. நீ உன் கஷ்டங்களை எவ்வாறு எடுத்துக்கொள்கிறாயோ அவ்வாறே உன் வாழ்வில் பிரதிபலிக்கும். எல்லாவற்றையும் எளிமையாக எடுத்துக்கோ. உனக்கு வரும் பிரச்சனைகளை எல்லாம் சுக்குநூறாக உடைத்து எறிய பயமும் பதட்டமும் தான் உன்னை உடைத்தெறிய சிக்கலில் மாட்டி வைக்கிறது. நீ எந்த தவறும் செய்யவில்லை. அவ்வாறே எந்த தவறு செய்திருந்தாலும் அதை நான் சுத்தப்படுத்தி விடுவேன். ஏனென்றால் நீ ஒரு வைரப் பளிங்கு என் செல்லமே. என்ன விழுந்தாலும் அதே போல்தான் ஜொலிப்பாய். உன் புன்னகையும் உன் புன்சிரிப்பும் பொறுமையும் கோபமுன்மையும் அழகுபடுத்துகிறது. ஆகவே காயப்படுத்தியவரின் மனதை கூட மனதில் பாரத்தை நீயாக சேர்த்து கணக்க வைத்து விடாதே. உன் பலம் என்ன என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள். அறிவால் செயலாற்று. உன்னை சுற்றி உள்ள எல்லோரிடமும் அன்பும் பாசம் காட்டுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் நேசங்களை பகிர்கிறாய். எல்லோருமே நீ முக்கியம் என்று நினைப்பது பார்த்து என் மனம் பேரின்ப அதிர்ச்சியை மகிழ்ச்சி அடைகிறது. என் செல்ல பிள்ளை அல்லவா நீ? என் துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. யாராவது உதவி சென்றுவிட்டு உதறி சென்று விட்டால் உடைந்து போகிறாய். காயப்படுத்தி விட்டார்களே என்று கலங்குகிறாய். கலங்கக்கூடாது. நிச்சயம் ஒரு நாள் உன்னுடைய உறவு முக்கியம் என்று உன் சொந்த பந்தங்கள் தான் வேண்டும் என்று மீண்டும் வருவார்கள். ஏனென்றால் உண்மையான அன்பு ஒருபோதும் வீணாகாது. இப்போதெல்லாம் நீ நினைப்பது நடப்பதில்லை, நீ வேண்டுவது கிடைப்பதில்லை, அப்படிதானே? எதுவும் உனக்கு சாதகமாக அமையவில்லை என்றெல்லாம் நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய்.
இது உனக்கான கஷ்டகாலம் என்று நினைக்கிறாய். ஆனால் இது உன் இஷ்டகாலம். நீ நினைத்ததற்கு மாறாக எல்லாம் நீ சீக்கிரமாகவே முடிவதற்குள் எல்லாம் சுகமாக சகலமும் பெறப்போகிறாய். ஆம் செல்லமே, மிக மிக பெரிய வெற்றியை அடையப் போகிறாய். நீ ஓர் லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் பல அலட்சியத்தை கடந்துதான் வர வேண்டும். அதனால்தான் உன்னை சுற்றி நடக்கும் எந்த பிரச்சனைகளை பற்றியும் கவலைப்படாமல் வந்து கொண்டே இரு என்று உன் சாயப்பா அடிக்கடி உன்னிடம் எச்சரிக்கை செய்கிறேன். ஏனென்றால் எல்லாமே முடிவுக்கு வரப்போகிறது. இந்த நல்ல செய்தியை கூறத்தான் இந்த இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்தேன். உன் ஆசைகளையும் விருப்பத்தையும் லட்சியத்தையும் நீ அடைந்த பிறகு இது எல்லாமே தலைகீழாக மாறும். நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் இன்பங்களாக மாறும் காலம் வந்துவிட்டது. போதும் என் செல்லப்பிள்ளை கஷ்டப்பட்டதெல்லாம் போதும் என்று உனக்கு இஷ்டப்பட்டதை வழங்கத்தான் உன் சாயப்பா வந்திருக்கிறேன். உனக்கு மட்டும்தான் கஷ்டமும் நஷ்டமும் வராமல் துரத்துகின்றது நினை நினைக்கிறாயா? உன்னை சுற்றி இருக்கும் ஒவ்வொருத்தனின் இதயத்திலும் கடல் அளவு கஷ்டத்தையும் வேதனையும் சுமந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை? பணக்காரன் முதல் ஏழை வரைக்கும் எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். வீட்டுக்கு வீடு வாசப்படி என்று சொல்வார்கள். அதே போல்தான் உனக்கு தெரியும் பெரிய பிரச்சனை. உனக்கா உன் வீட்டில் இருக்கும் பிரச்சனையை பார்த்தால் உனக்கு ஆம்பாடி என்று இருக்கும். அதேபோல் மற்றவர்கள் உன் வீட்டை பார்த்தார்கள் அவன் சந்தோஷமாகத்தானே இருக்கிறான் என்று சொல்வார்கள். ஆனால் நீ கடல் அளவு எவ்வளவு கஷ்டத்தை சுமந்து மனதில் சும சுமந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அவர்களுக்கு தெரியாது. அதே போல்தான் நீயும் அவர்களை பார்த்து அவருக்கு என்னப்பா கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறான் அவன் குடும்பத்தோடு என்று. எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் எல்லோர் வீட்டிலும் இருக்கத்தான் செய்யும். நீ வெளிக்காட்டாதே என்றுதான் நான் சொல்கிறேன். உன்னுடைய கஷ்டங்களை யாரிடமும் சொல்லி பகிர வேண்டாம். நீ உன்னுடைய கஷ்டத்தை உன் குடும்பத்தாரிடம், உன் குடும்பத்தில் உள்ள உறவுகளிடம், உன் பிள்ளைகளிடம், உன் மனைவியிடம், அவர்களிடம் மட்டும் பகிர்ந்து கொள். உன் தாய் தந்தையிடம் பகிர்ந்து கொள். உன் உறவினர் எனக்கு நெருங்கிய நண்பர் என்று சொல்லி நீ அவர்களிடம் சொல்லப்போனால் அவர்கள் அதை சந்தோஷமாக உன் மனதில் கேட்டுக்கொண்டுதான் நிற்பார்கள். ஆகா, இவனுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கிறதா என்று. ஆனால் உன்னிடம் ஆகா ஐயோ கஷ்டமாக இருக்கிறதே என்று உன்னிடம் புலம்புவது போல் நடித்து நீ அங் நீ அங்கிருந்து சென்றவுடன் கைகொட்டி சிரிப்பார்கள். இவனுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கிறதா, சந்தோஷம் அடைவார்கள். இதுதான் இப்பொழுதுள்ள காலம். ஆகையால் தான் சொல்கிறேன், உன் கஷ்டத்தை முகத்தில் காமிக்காதே, பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. தெளிவான முகத்துடன் இரு. நேர்மறை எண்ணங்கள் உன்னிடம் வந்து சேரும். எதிர்மறைகளை தவிர்த்து விடு, விலக்கி விடு, உன் மனதிலிருந்து அகற்றி விடு என்று தான் நான் சொல்கிறேன்.
அதை உன்னுடைய இஷ்டத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. உனக்கு இஷ்டமானதை, உனக்கு பிடித்ததை அடைய நீ என்ன செய்ய வேண்டுமோ அதற்கு உண்டான வேலையை செய்து கொண்டே இரு. இப்போது உன் கவலையை சூழ்ந்த முகத்தையும் கஷ்டத்தோடு வருத்தத்தோடு இருக்கின்ற உன் மனதையும் மாற்றுவதற்காகத்தான் உன் சாயப்பா அவசரமாக உன்னிடம் பேச வந்துள்ளேன். நான் உன்னிடம் நான் சொல்ல வந்ததெல்லாம் சொல்லிவிட்டேன். யாருக்குத்தான் கவலை இல்லை என்று சொன்னேன் அல்லவா? நீ எதற்கும் கவலைப்படாதே. நான் சொல்வதை கேட்டு நீ அதன்படி நடந்தால் உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக்கி விடுவாய். எல்லா சுமைகளும் என்னிடம் கொட்டுவிட்டாய் அல்லவா? பிறகு ஏன் இன்னும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆம் செல்லமே, உனது பிரச்சனைகளை நீயும் சிறியதாக எடுத்துக்கொள். உனது அனைத்து பிரச்சனைகளையும் கூடிய விரைவில் மாற்றி விடுகிறேன். உனது தலையாய பிரச்சனைகள் என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். வாழ்க்கையில் நீ தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள பிரச்சனைகளை எதிர்கொள். உன்னை கஷ்டத்தில் மூழ்க விட மாட்டேன். நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நட. உனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக தூங்கு. இன்று அனைத்து துன்பங்களும் விலகும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த உன்னை எல்லாம் தேடி வரப்போகிறது. அதிசயங்கள் நடக்கத்தான் போகிறது. அது உன்னை மாற்றத்தான் போகிறது. ஆம் செல்லமே, அது தெரியாமல் நீ ஏன் அழுது கொண்டே இருக்கிறாய்? என்னை முழுவதுமாக நம்பிவிட்டாய் அல்லவா? என்றும் உனக்கு உன் சாயப்பா துணையாக இருப்பேன். ஆம் செல்லமே, நாளை உனக்கு ஆடி கடைசி செவ்வாயில் இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இன்று உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிந்து முடிந்திருக்கும். அதேபோல் நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும் என்று உன் சாயப்பாவிடம் மகிழ்ச்சியோடு கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.